Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக நடைமுறைக்கு வரும் வரி. தொடருந்து சேவைகளில் தடங்கள். ராஜபக்சர்களின் பெரும் மோசடி அம்பலம், சிக்கப்போகும் முக்கிய புள்ளி. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில். மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, இன்று முதல் பாதி விலையில் அத்தியாவசிய பொருட்கள். அரச நிறுவனத்திற்கு முன் பலப்படுத்தப்படும் பாதுகாப்பு, அதிரடி படையினரும் களத்தில். ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது, ஜனாதிபதி திட்டவட்டம். அதிபர் ஆசிரியர் சம்பள அதிகரிப்பு, அரசுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கொழும்பில் களமிறக்கப்படும் இராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக முட்டைகளுக்கு இன்று முதல் 18% வட்வரி விதிக்கப்படும் என்று அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டைகளுக்கு வட்வரி நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் முட்டை விலையில் எந்த அதிகரிப்பும் இருக்காது என்று சங்கம் தெரிவித்துள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக முட்டைகளுக்கு வட்வரி விதிக்கப்படுகிறது என முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை விற்பனையின் மூலம் கிடைக்கும் வருமானம் வட்வரிக்கு உட்பட்டது எனவும் இது முட்டை தொழிலில் சரிவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை சரிவை காட்டி வருகிறது. ஒரு முட்டையின் சில்லறை விலை 25 முதல் 30 ரூபாய் வரை உள்ளது. ஒரு முட்டை உற்பத்தி செலவை கூட ஈடுகட்ட முடியாத சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளதாக சில முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பொல்கஹவெல அருகே தொடருந்து ஒன்றில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக புகையிரத சேவைகளில் தடங்கள் ஏற்பட்டுள்ளது. இன்று அதிகாலை பொல்கஹவெலையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஒன்றில் வல்பொல அருகே இயந்திர கோளாறு ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அனுராதபுரம், யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, கண்டி, மாத்தளை, பதுளை போன்ற இடங்களுக்கான தொடருந்து சேவைகளில் தடங்கள் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து இயந்திர கோளாறை சரி செய்யும் அவசர செயற்பாடுகளை தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் முன்னெடுத்துள்ளனர். ராஜபக்சர்களின் மற்றுமொரு மோசடி குறித்த தகவல்கள் விரைவில் அம்பலப்படுத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அறகலிய போராட்டத்தின் போது தீக்கிரையான வீடொன்றுக்காக ராஜபக்சர்களில் ஒருவர் மோசடியான முறையில் நட்ட ஈடு பெற்றுக் கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார்.
ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக்கொண்ட போதிலும் உண்மையில் வீட்டின் உரிமையாளர்கள் அல்ல என அவர் தெரிவித்துள்ளார். செவனகல பகுதியில் தீக்கிரையான வீடொன்றுக்கு இவ்வாறு ராஜபக்ச குடும்பத்தினர் நட்டஈடு பெற்றுக் கொண்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தீக்கிரையான வீட்டின் காணி உரிமை வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் வீட்டின் உரிமையும் வேறு ஒருவரின் பெயரில் இருந்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் ராஜபக்ச குடும்பத்தினர் இந்த வீட்டுக்கான நட்டஈட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் அண்மையில் கிடைத்ததாகவும் இதை இன்னும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். புத்தள பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். ராஜபக்ச குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடியாக நட்டஈடு பெற்றுக்கொண்ட ராஜபக்ச குடும்பத்தினர் என ஜனாதிபதி குறிப்பிட்ட போதிலும் யார் இவ்வாறு மோசடியாக நட்டஈடு பெற்றுக்கொண்ட ராஜபக்ச குடும்ப உறுப்பினர் என்பது பற்றிய விவரங்களை ஜனாதிபதி வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் கவுனிகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு பாரவூர்தி, 2 வேன்கள் மற்றும் ஒரு கார் ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விபத்தினால் அதிவேக நெடுஞ்சாலையில் போக்குவரத்திற்கு எந்த தடையும் இல்லை என தெரிய வந்துள்ளது. எனினும் காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக இல்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தால் சலுகை விலையில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய உலருணவுப் பொதிகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படவுள்ளது. இந்த உலருணவுப் பொதிகளை இன்று முதல் 13ஆம் தேதி வரை பெற்றுக்கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் பெறுமதியான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை 2500 ரூபாவுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த உலருணவு பொதிகளை நாடளாவிய ரீதியில் லங்கா சதோச விற்பனை நிலையம் இந்த உலருணவு பொதிகளை நாடளாவிய ரீதியில் உள்ள லங்கா சதோச விற்பனை நிலையம் மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்களிலும் பெற்றுக் கொள்ளலாம். இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெட்ரோலின் விலையை குறைத்துள்ளது. இதன்படி ஒக்டேன் 92 பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை 299 ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் 95 பெட்ரோல் லீட்டர் 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 361 ரூபாவாகும். மேலும் ஏனைய எரிபொருட்களின் விலையில் எந்த மாற்றமுமின்றி அதே விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றது.
உள்ளாட்சி தேர்தலுக்கான அச்சிடும் பணிகள் நடைபெறும் நாட்களில் அரசு அச்சக அலுவலகத்துக்குள் போலீசாரை மட்டுமின்றி சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னதாக தேர்தலுக்கான அச்சிடும் நடவடிக்கைகளின் போது திணைக்களத்துக்குள் பாதுகாப்புக்காக சிறப்பு அதிரடிப்படை பயன்படுத்தப்படவில்லை. இம்முறை அதற்கு மாறாக திணைக்களத்துக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகளில் பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் 20ஆம் தேதி முதல் அரசு அச்சக திணைக்களத்துக்கு போலீசாரும் சிறப்பு அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது என ஜனாதிபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மாத்தறையில் நடைபெற்ற பொதுமக்கள் சந்திப்பு ஒன்றில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் பின் மே 8ஆம் தேதி உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் ஆரம்பமாகும். அதன் பின்னர் தங்கள் பிரதேச அபிவிருத்திக்கான தொடர்பான முன்மொழிவுகளை அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்து அதற்கான நிதியை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் அவ்வாறு முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் தரப்புகள் குறித்தும் கவனம் செலுத்தப்படும். குறித்த உள்ளூராட்சி மன்றம் தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்தால் அதற்கான நிதி ஒதுக்கீடு எந்த சந்தேகமின்றி வழங்கப்படும். அவர்கள் ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது. எனவே பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு நிதி தேவை என்றால் ஊழல் மோசடி வீண்விரயங்கள் இல்லாத திசைகாட்டியின் கைகளில் நிர்வாகத்தை ஒப்படையுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். அதிபர் மற்றும் ஆசிரியர் சம்பள விடயத்தில் அரசாங்கம் எந்தவித அக்கறையும் கொண்டு செயற்படவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை யாழில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை இல்லாது ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டு வந்த அரசாங்கம் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்தை பாவித்து பாலஸ்தீன போராட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்தவர்களை கைது செய்வதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஆசிரியர் மற்றும் அதிபர் சம்பள முரண்பாட்டுக்கு எதிராக பல போராட்டங்களை நாம் முன்னெடுத்திருந்தோம் என அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு அந்த போராட்டம் காரணமாகவே இந்த அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் இந்த விடயத்தில் அரசாங்கம் அக்கறை கொண்டு செயற்படவில்லை. இந்த நிலையில் அரசுக்கு எதிராக நாம் போராட்டங்களை முன்னெடுக்க உள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீசார் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதம் ஏந்தி இருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை கால பாதுகாப்பு குறித்து இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். இதற்காக சுமார் 6000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள். போலீசாருக்கு மேலதிகமாக இலங்கை ராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படை ஆகியவற்றின் பணியாளர்களும் பாதுகாப்பை பராமரிப்பதில் உதவுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளனர். ராணுவம் வீதி தடுப்பு பணிகளில் கவனம் செலுத்தும் எனவும் முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் எனவும் கூறியுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.